Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். சாய் பக்தர்கள் எல்லாருக்கும் இந்த நாள், அதாவது இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிற டேட் பார்த்தீங்கன்னா ஜான்வரி லெவன்த். நான் சொன்ன மாதிரி எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிற டேட் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான சம்பவமோட கோயின்சைட் ஆனால் பக்தர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக எனக்கு ஞாபகம் இருக்கிற சில டேட்ஸ் உங்களுக்கு சொல்லும் பொழுது அந்தந்த நாளோட முக்கியத்துவம் நம்மளுக்கு தெரியும். அந்தந்த சாய் பக்தர்கள் என்னெல்லாம் விஷயம் பண்ணியிருக்காங்க, பாபா என்னெல்லாம் லீலைகளை அவங்களுக்கு நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு நிச்சயமாக தெரியணும். ஏன்னா சச்சரிதா, நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம்தான் சச்சரித்ரா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சரித்திரத்துல ரொம்ப அழகான லீலைகள் இருக்கு. ஆனா ஒரு சில லீலைகள் மட்டுமே இருக்கு எப்பயுமே. ஏன்னா நான் நிறைய இடத்துல இதை சொல்லுவேன், ஒரு புத்தகம்னா ஒரு முடிவு ஒரு ஆரம்பம் இருக்கணும் இல்லையா? அப்ப எத்தனை லீலைகள்னு எழுத முடியும்? ஹேமத் பந்த் முன்னாடியே பல பல லீலைகள் நடந்திருக்கு. ஆனால் எத்தனை லீலைகள் அதில் எழுத முடியும்? ஒரு சில லீலைகள் மட்டுமே இருக்கிறதுனால நான் முக்கால்வாசி எபிசோட்ஸ்ல சச்சரித்தால இல்லாத லீலைகள் மட்டுமே சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, இந்த லீலைகள் எல்லாம் பக்தர்களுக்கு போய் சேரணும். இந்த லீலைகள் எல்லாம் எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. இது எனக்கே சொல்லணும்னு ஒரு ஆசை. முதல் விஷயம், நான் பாபாவுடைய புத்தகம் நிறைய படிப்பேன். எப்பெல்லாம் ஷிரடிக்கு போறேனோ அங்கு யாரெல்லாம் பார்க்க முடியுமோ, பக்தர்களுடைய வீட்டுக்கு போய் யாரெல்லாம் பார்க்க முடியுமோ போய் பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். நிறைய இன்ஃபர்மேஷன் கேட்டு தெரிஞ்சுப்பேன். நிறைய பாபா பத்தி கேட்கணும், இந்த பக்தர்களுக்கு எல்லாம் நிறைய லீலைகள் பண்ணியிருக்கார், அந்த மாதிரி தெரிஞ்ச சில விஷயங்கள் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அது மட்டும் இல்லாம நிறைய பக்தர்களுக்கு இந்த நிதர்சன காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரியல் டைம் மிராக்கிள்ஸ் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட ரீசெண்டா கூட மெசஞ்சர்ல அனுப்பிச்சு இந்த லீலை நீங்க கண்டிப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கும் பாபா நிறைய லீலைகள் நிகழ்த்தியிருப்பார் அப்படின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுடைய லீலைகளும் நம்மளுடைய சேனல்ல டெலிகாஸ்ட் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பா ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆசை இருந்தால் கீழே இருக்கிற இந்த மெயில் ஐடிக்கு நீங்க எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பா அந்த மெயில்ல இருக்கிற மிராக்கிள்ஸ் எடுத்து உங்களுடைய பேர் வெளியில வரலாம் அப்படின்னா நான் சொல்லுவேன். இல்லைன்னா பேர் சொல்லாம நிறைய பேருக்கு பாபா நிறைய லீலைகள் நிகழ்த்தியிருக்கார். எதற்காக இந்த லீலைகள் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைன்னு வரும்பொழுது மனசுல இருக்கிற அந்த பக்தி சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நான் இவ்வளவு வருஷங்கள் பாபா பக்தியாக இருக்கேன், ஆனா எனக்கு பாபா உதவி பண்ண மாட்டேங்கிறார். இது கண்டிப்பா அப்படி கிடையாதுங்க. ஒரு வருஷம் என்னோட பக்தை நான் உதவி பண்றேன், நூறு வருஷம் பக்தை, பத்து வருஷம் பக்தை, பதினஞ்சு வருஷம் பக்தி, இவங்களுக்கு தான் நான் உதவி பண்ணணும், அப்படி கிடையாது. முதல் விஷயம் நம்ம கர்மா. நம்மளுடைய கர்மா எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கடவுளை நம்ம நெருங்க முடியும். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பக்தியோட இன்டென்சிட்டி. அதாவது பாபா சொல்றதுதான் ஸ்ரத்தா சபூரி. நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கோ அந்த அளவுக்கு பாபாவுடைய லீலைகள் கண்டிப்பாக இருக்கும். பாபா கைவிடவே மாட்டார் அப்படின்னு உறுதியோட நம்புங்க. அடுத்த நொடி உங்களுக்கு பாபா லீலை பண்ணுவார். அதுதான் பாபா எதிர்பார்க்கிற ஒரு சின்ன விஷயம். இந்த கலியுகத்துல எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. ஒன்னே ஒண்ணு, கடவுள் நம்மளுக்கு இருக்காருன்னு நம்பிக்கையோட எந்த விஷயத்திலையும் எந்த இடத்துலயும் போராடினா அந்த இடத்துல நம்ம ஜெயிப்போம். பாபா யா அதாவது பாபாவுடைய பிறப்புலேருந்து நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள். முக்கியமான விஷயம் என்னன்னா, பாபா யாருடைய அவதாரம்? தத்தாத்ரேயருடைய அவதாரம். அது எல்லாருக்கும் தெரியும். தத்தாத்ரேயருடைய அவதாரமாக இருக்கக்கூடிய ஷிரடி சாய்பாபா என்ற மகான் ஷிரடியிலிருந்து பல பக்தர்களுக்கு பல பல லீலைகளை நிகழ்த்துறார். அந்த மாதிரி ஒரு லீலை தான் நம்ம போன எபிசோடோட முடிச்சோம். அதாவது தாமோதர் அப்படின்ற பக்தருக்கு உன் உனக்கு மட்டும் கிடையாது, உன்னுடைய குடும்பத்தினருக்கு மட்டும் கிடையாது, I will look after your entire line of descendants அப்படின்னு பாபா சொல்றார். உன்னுடைய வம்சம் முழுக்க நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்றாருன்னா நம்மளை மட்டும்தான் பாபா காப்பாத்துவாரா? இல்ல, நம்மளுடைய பக்தினால நம்மளுக்கு வரப்போற மொத்த சந்ததியரையும் பாபா நிச்சயமாக காப்பாத்துவார். தத்தாத்ரேயருடைய அவதாரம்னு சொல்றோமே, அப்ப பாபாவும் தத்தாவும் ஒண்ணுதானா? தத்தாத்ரேயர் அப்படின்றவர் அத்ரி மகரிஷிக்கும் அனுஷ்யா தேவிக்கும் பிறந்தவர். தத்தாத்ரேயருக்கு அபரிவிதமான மகத்துவம் பலன்கள் உண்டு. அவரை வணங்கினால் போதும், அவ்வளவு பலன் உண்டு. நிறைய பக்தர்களுக்கு தத்தாத்ரேயரை எப்படி வழிபடணும் அப்படின்னு தெரியல. நம்மளோட சேனல்ல வந்து தத்தாத்ரேயர் வழிபாடை பத்தி ஒரு தனி எபிசோடே ஆன்மீக தகவல்கள் அப்படின்ற ஒரு எபிசோட் கீழே நான் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். தத்தாத்ரேயரை வழிபட்டால் நீங்க நினைக்காத பலன்கள் எல்லாம் கைகூடும். அவ்வளவு ஒரு அற்புதமான தெய்வம் தத்தாத்ரேயர். அந்த தத்தாத்ரேயருடைய அவதாரம் ஷிரடி பாபா அப்படின்னா ரெண்டு பேரும் ஒண்ணுதானா அப்படின்னா, பாபா ஒரு அழகான ஒரு லீலை மூலமாக பாபாவும் தத்தாவும் வெவ்வேறு இல்லை அப்படின்னு பாபா உணர்த்திருக்கார். இது யாருக்கு அப்படின்னா, சோட்டு பையா அப்படின்ற ஒருத்தருக்கும் ஷிண்டே அப்படின்ற ஒருத்தர், இவங்க ரெண்டு பேரும் பரம தத்தாத்ரேயருடைய பக்தர்கள். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் தத்தாத்ரேயரை வணங்கி ஏதாவது ஒரு பில்கிரிமேஜ், இந்த கோவில் போலாம், இந்த யாத்திரை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நைன்டீன் நாட் த்ரீல சோட்டு பையாவும் ஷிண்டே இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கங்காபூருக்கு பயணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. என்ன, கங்காபூர்ல தத்தாத்ரேயரை போய் வணங்கி கங்காபூர்ல நம்ம ஒரு பெரிய இந்த யாத்திரை வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடியணும், தத்தாத்ரேயரை போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக நேரா அவங்களுடைய இடத்துல இருந்து கிளம்பி அந்த இடத்துக்கு போறாங்க. அதாவது கங்காபூர் அப்படின்ற இடம். அந்த இடத்துல போய் மனசார வேண்டிட்டு இருக்காங்க. இந்த ஷிண்டே அப்படின்ற பக்தருக்கு ஏழு பொன் குழந்தைகள். அப்போ அவருக்கு மனசுல ஒரு ஏக்கம், ஏழுமே பொன் குழந்தைகளா இருக்கே, பெண்கள் தான் இருக்காங்க, ஆண் குழந்தையே இல்லையே அப்படின்னு மனசுல அவ்வளவு ஒரு ஏக்கம். அப்போ ஷிண்டே வந்து மனசுல யோசிச்சுண்டே அவருடைய நண்பர் சோட்டு பையா கிட்ட சொல்றார், பையா எனக்கு ஆண் குழந்தையே இல்லை, ஏன் நான் இவ்வளவு வணங்கினாலும் சரி அடுத்த குழந்தை ஆண் குழந்தையாக இருக்குமோ, அது அடுத்த குழந்தை ஆண் குழந்தையாக இருக்குமோன்னு ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஆசை, ஆனா அந்த ஆண் குழந்தைக்கான குடுப்பினையே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றார். அப்போ சோட்டு பையா அந்த இடத்துல ஷிண்டே கிட்ட சொல்றார், ஷிண்டே நீங்க கவலையே படாதீங்க, இந்த கங்காபூர்ல அந்த இடத்துல இருந்து ரெண்டு நதிகளும் சங்கமிக்கும். அப்போ அந்த இடத்துல சொல்றார், ரெண்டு நதிகளும் சங்கமிக்கிற இந்த நதியில நீங்க மனசார முங்கி எழுந்து தத்தாத்ரேயர்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை சமர்ப்பணம் பண்ணுங்க. என்ன பிரார்த்தனை அப்படின்னா, எனக்கு கண்டிப்பாக ஒரு வருடத்துக்குள்ள ஆண் குழந்தை பிறந்தால் உங்களுடைய பாதத்துல முதல்ல வந்து அந்த குழந்தைய நான் வைக்கிறேன் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை தத்தாத்ரேயர்கிட்ட வைங்க. தத்தா மாதிரி ஒரு அற்புதமான தெய்வம் கிடையாது, குருமார்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த குரு. அதனால இவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைங்க, நிச்சயமாக நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் கங்காபூருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி நைன்டீன் நாட் த்ரீல கங்காபூர்ல இந்த சத்தியம் பண்றாங்க ஷிண்டே. இப்ப சோட்டு பையா அப்படின்றவர் ஷிண்டே கிட்ட சொல்றார், ஷிண்டே நீங்க ஒரே ஒரு விஷயம், நீங்க இது நம்பிக்கையோட இந்த சத்தியம் இருக்கணும். இந்த ஆண் குழந்தை தத்தாத்திரேயர்கிட்ட வேண்டினா கிடைக்குமா அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த லிங்க்ல இருக்கிற அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. அப்போ தத்தாத்திரேயரை வணங்கினால் என்ன பலன் அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. அப்போ நம்ம என்ன வேண்டுவோம், என்ன யோசிப்போம், முதல்ல உண்மையாகவே கிடைக்குமா அப்படின்னா, நிச்சயமாக நம்பிக்கையோடு இருந்தால் தத்தாத்ரேயர் நம்மளுக்கு ஒரு பிரார்த்தனை, முதல்ல பிரார்த்தனைக்கு பதில் கொடுக்கிற விதமே அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அதற்கு மேல இவர் என்ன யோசிக்கிறார் ஷிண்டே, ஒரு ஆண் குழந்தை ஒரு வருடத்துக்குள்ள கண்டிப்பாக பிறக்கணும் அப்படின்னு கங்காப்பூர்ல தத்தாத்ரேயர் கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். பிரார்த்தனை வச்சுட்டு ஷிண்டேவும் சோட்டு பையாவும் அவங்களுடைய வீடு திரும்புறாங்க. நாட்கள் கடந்து போறது. உண்மையாகவே ஷிண்டேக்கு ஒரு வருடத்துக்குள்ள ஆண் குழந்தை பிறந்ததா இல்லையா, அந்த பிரார்த்தனை தத்தாத்திரேயர் பதில் கொடுத்தாரா இல்லையா அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.